அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது மகாலட்சுமி ஸ்துதியின் 16வது ஸ்லோகத்தை. இந்த ஸ்லோகத்தை தினமும் பாராயணம் செய்து வந்தால் மங்காத புகழும் நிலையான செல்வமும் கிடைக்கும். வாருங்கள், இப்பொழுது அந்த ஸ்லோகத்தை பார்ப்போம். கீர்த்திலக்ஷ்மி நமஸ்தேஸ்து, கீர்த்திலக்ஷ்மி நமஸ்தேஸ்து விஷ்ணுவக்ஷஸ்தலஸ்திதே, விஷ்ணுவக்ஷஸ்தலஸ்திதே. கீர்த்திலக்ஷ்மி நமஸ்தேஸ்து, கீர்த்திலக்ஷ்மி நமஸ்தேஸ்து விஷ்ணுவக்ஷஸ்தலஸ்திதே, விஷ்ணுவக்ஷஸ்தலஸ்திதே. கீர்த்திம் தேஹி ஸ்ரீயம் தேஹி, கீர்த்திம் தேஹி ஸ்ரீயம் தேஹி சர்வகாமாம் ச தேஹி மே, சர்வகாமாம்ச்ச தேஹி மே. கீர்த்திம் தேஹி ஸ்ரீயம் தேஹி சர்வகாமாம் ச தேஹி மே. கீர்த்திலக்ஷ்மி நமஸ்தேஸ்து விஷ்ணுவக்ஷஸ்தலஸ்திதே, கீர்த்திலக்ஷ்மி நமஸ்தேஸ்து விஷ்ணுவக்ஷஸ்தலஸ்திதே. கீர்த்திம் தேஹி ஸ்ரீயம் தேஹி சர்வகாமாம் ச தேஹி மே. இதன் பொருள், மகாவிஷ்ணுவின் மார்பிலே உறையும் கீர்த்தி லக்ஷ்மியே, உன்னை நான் அனுதினமும் வணங்குகிறேன். எனக்கு மங்காத புகழினை கொடுப்பாயாக, நிறைவான செல்வத்தை தந்து அருள்வாயாக, உன் விருப்பப்படி எனக்கு அனைத்து நன்மைகளையும் செய்வாயாக என்று வணங்குவதாக இந்த ஸ்லோகம் அமைந்துள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.